வணக்கம், வந்தனம், நமஸ்தே. எல்லாரும் நலமா இருக்கிறீங்களோ?
நலமாக உள்ளோம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்றைய தினம் இந்த சமூக வலைத்தளங்களை நம்பலாமா? அதில் சொல்லப்படும் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளலாமா?
நூறு வீதம் நம்பக்கூடாது, ஆனால் நம்பவும் வேணும்.
அதை எப்படி நம்பலாம், நம்பக்கூடாதுன்றா அதன் உண்மைத்தன்மையை எப்படி அறிந்து கொள்வது?
அது சொல்ற வ- வசனத்தை கொண்டு வ- கருத்தை கொண்டுதான் அதை உண்மையை பொய்யோண்டு அறியலாம்.
இன்று மக்கள் மத்தியில் அல்லது மக்களுக்கு நிறைய பரிச்சயமான Google, Facebook, TikTok, Instagram, Twitter என்று எத்தனையோ சமூக வலைத்தளங்கள் மக்கள் மத்தியில் மிகவும் பரிச்சாத்தமாக அவர்களின் பொழுதுபோக்குக்காக உருவாகி மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்று இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அதில் செய்யப்படும் விளம்பரங்கள், விற்பனைகள், கருத்துக்களை நம்பலாமா, ஏற்றுக்கொள்ளலாமா?
விளம்பரங்களை நம்பக்கூடாது நூறு வீதம். ஆனால் அதுல சில விஷயங்கள் இருக்கிறா எங்கள் நாங்கள் முந்தி இந்த வலைத்தளங்கள் இல்லாதபடியால் உங்க நாட்டுல என்ன நடக்குது என்ன போகுது ஒன்றுமே தெரியாது. ஆனா இப்ப உடனுக்குடன் அது தெரிய விருந்து கொள்றோம். என்ன
அது எவ்வளவு தூரம் உண்மையோட எப்படி ஏற்றுக்கொள்றது? ஒவ்வொரு தெரிஞ்சதை சொல்லுவினோம், பேசுவினோம். இதுல எது நிஜமான உண்மையோட எப்படி நாங்கள் அறிந்து கொள்வது?
அது உண்மை பொய் வேறு ஐயா. இப்ப நாங்கள் ஒரு இன்ஃபர்மேஷன் வருது என்றால் நாங்கள் அதை அறிஞ்சு கொள்றோம். அப்புறம் நாங்கள் உண்மை பொய்யை அறியணும். இப்போ உதாரணம் அவடத்தை ஆக்சிடென்ட் நடந்து கொடுத்தோன்ற உடனே அவன் டக்காண்டு ஆ- ஆளை காப்பாற்ற விட்டு ஆக்சிடென்ட் தான் உடனே அவன் ரெக்கார்ட் பண்ணி எடுக்கிறான்.
அது உண்மை நல்லதா கெட்டதா?
அது
அது நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு. நல்லது கண்டா உடனே சொந்தக்காரர் கூட அறிய வேண்டி வருது. என்ன
இல்லை, இப்ப உலகத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட எல்லா கண்டுபிடிப்புகள்லையும் ஐம்பது வீதம் நல்லதும் இருக்கு, ஐம்பது வீதம் கெட்டதும் இருக்கு. இதை மக்கள் எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்றதை பொறுத்து தான் அதன் உண்மைத்தன்மை இருக்கு, நம்பகத்தன்மையும் இருக்கு.
உண்மைதான், உண்மைதான்,
என்ன
உண்மை, அது உண்மை. ஆ.
இன்று உலக மக்களை ஆட்டி படைக்கும் இந்த சமூக வலைத்தளங்கள் எங்களை நம்ப வைத்து அந்த சமூக வலைத்தளங்கள் மக்கள் தங்கள் மாய வலைக்குள் இழுக்கின்றன. பல மக்களும் வேறு வழியின்றி அதனுள் அடிமையாக போய்க் கொண்டிருக்கிறார்கள், அவர்களையும் அறியாமல்.
அது சரி, அது காலத்தின் கோலம். இப்ப வந்து இதுதான் ட்ரெண்ட். இப்ப மக்கள் இந்த இப்படியான ஒரு வலைத்த சமூக வலைத்தளங்கள்லாம் தங்களுடைய முழு நேரத்தையும் துளைத்து கொண்டிருக்கிறார்கள். சின்ன பிள்ளை தொடக்கம் பெரிய பிள்ளை எல்லாரும், அப்பா அம்மா அதான் எல்லாருமே அதுக்குத்தான் செய்கிறேன்.
ஐயா, பௌத்தத்துக்குள்ள பிள்ளைய பிள்ளைய கொண்டு வாண்டு.
ஆனால் சில சில இதுல உண்மை தன்மைகள் சிலதுகள் இருக்கு. நாங்கள் பகுத்தறிந்து சிலதுகளை நாங்கள் முடிவெடுக்கணும். அன்றைக்கு பகுத்தறி அன்றைக்கு சில நேரம் சொல்ற மருத்துவ குறிப்புகள் அது ஏற்புடையதான்றதை நாங்கள் தான் டிசைட் பண்ணணும். என்று அவர்கள் தங்களுக்கு தெரிஞ்சதை தாங்கள் படித்ததை அல்லது தாங்கள் அங்கே ஒரு புத்தகத்திலோ இல்லை யாரும் சொன்னதை வச்சு சொல்லுவேன். ஆனால் அது அந்த முடிவு எடுக்கிறது நாங்களாக தான் இருக்கணும். மற்றபடி அதில் இப்போ பிழையும் சரி சரியும் சரி இருக்கு. நூறு வீதம் சரியாக ஒரு இணையதளத்தின் தகவல்களும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அதில் எங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஐம்பது வீதமாக சரி சில இடங்களில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆனபடியால் நாங்கள் முழு முற்று முழுதாக நல்லதோ அல்லது கெட்டதோ என்று முடிவு கூறுவது கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் சொல்லுங்கள்.
அதுல எங்கட சொந்தங்கள் பந்தங்கள் உறவினர்களை என்ன செய்கிறார்கள் என்று கூட ஃபேஸ்புக்கை பார்த்து தான் அறிய வேண்டி கிடக்கு. ஃபேஸ்புக்கில் இங்கே வேறு இவ ஈவாக்கு போட்டா, இவ அங்கே போட்டா, இவ இங்கே போட்டா, இந்த குடும்பம் என்று சொல்லி அவைய இப்ப அந்த ஃபேஸ்புக்கெல்லாம் நாங்கள் அறிகிறோம் என்ன. ஆனால் அது நல்லதாக இருந்தாலும் கூட ஒரு வழிக்கு அதுகள் சமூக வலைத்தளங்கள்ல அப்படியான படங்களை போடுவது கூடாது என்றுதான் பல பேர் சொல்லுகிறார்கள்.
உண்மை உண்மை.
அந்த தல அந்த படங்களை எடுத்து இந்த ஆர்டிபிஷியல் தொழில்நுட்பத்தால் அவர்கள் தங்களுக்கு விரும்பின மாதிரி அவர்களை கூடாமல் காட்டக்கூடிய வசதிகள் இன்று நிறைந்து பெருகிவிட்டன.
அது அதுவும் அவை சொன்னா விலாசம் எழுப்புறதுக்காண்டி இப்ப மறைமுகமா போய் அங்க போயிட்டு எடுத்து இங்க இருக்கிறோம் அங்க இருக்கிறோம், அவன் உண்மை எங்க நிக்கிறவன்னு தெரியாது.
இன்றைக்கு இருக்கின்ற இந்த நாகரிகமான வியாபார உலகம் உங்கள் நேரத்தையும் ஆரோக்கியத்தையும் திருட தயாராகவே இருக்கிறது. உங்கள் மூளையை, அதன் அறிவை, அதன் செயல்பாட்டை உங்களுக்கு தெரியாமலே அதை அடக்கி நீங்கள் பயன்படுத்தாமல் ஒரு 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 டம்மியாக இருப்பதற்கு இந்த சமூக வலைத்தளங்கள் மிகவும் மிகவும் உறுதுணையாக இருக்கின்றது. உனக்கு என்ன தேவையோ நான் இருக்கிறேன், நீ கவலை ஏதும் கொள்ள தேவையில்லை, உனக்காக நான் இருக்கிறேன் என்று அந்த சமூக வலைத்தளங்கள் இன்று போட்டி போட்டு உங்களை சோம்பேறிகளாக்கின்றன.
உண்மை
பேஸ்புக்கில் சண்டை போடலாம், instagram இல் இழுத்தடிக்கலாம், கூகுளில் குளிர்காயலாம் என்று மக்கள் அலையோ அலை என்று அலைகின்றார்கள். தமது நேரத்தையும் பொருட்படுத்தாமல், இரவு பகல் தெரியாமல், ரோட்டால் நடப்பது தெரியாமல், ஒரு ஒரு என்றே தெரியாமல் ஒரு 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 மந்தமான மனநிலையில் இருக்கிறார்கள்.
பக்கத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாது.
உங்களை அதுக்குள் அது உங்களையும் அறியாமலே இழுத்து உங்களுக்கு வேண்டியதையெல்லாம் நான் தருகிறேன், நீங்கள் உங்கள் கிரெடிட் கார்டை மட்டும் காட்டுங்கள் என்று சொல்லி உங்கள் பணத்தையும் அது சுரண்டுகிறது. உங்க
அது அதுதான் நான் இப்போ இப்போ ஒரு இடத்துல அடிபட்டு விழுகுன கிடங்க விழுகுன tiktok ல பார்க்குறோம் நாங்கள் அப்படித்தான். ஏன்னு கேட்டால் அவர்கள் அந்த கரு கண் கரிசனை எல்லாம் அந்த ஃபோனுக்கெல்லாம் நிற்குது. அந்த ப- சமூக வலைத்தளங்களுக்கு நிற்கிறதால அவர்களுக்கு அடுத்த பக்கத்தில் என்ன நடக்குன்னு தெரியாத நிலைமையெல்லாம் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இப்பவுமே இந்த இவர்கள் இந்த இதுகள் சில விஷயங்களை பார்க்க சில விஷயங்கள் இவர் சொன்ன மாதிரி எங்க சிறு ஸ்ரீலங்கா இலங்கையில நடக்கிற பிரச்சனை உடனடியாக நாங்கள் பார்க்கக்கூடியா இருக்கு. அதில் ஒன்று அங்கே ஒன்று நடக்கிறதுகளை நாங்கள் உடனடியாக அறியக்கூடியா இருக்கு. அந்த ஒரு வகையில் அந்த சமூக வலைத்தளங்கள்ல எங்களுக்கு அது ஒரு பெனிஃபிட்ஸாக தான் இருக்கு. என்ன முந்தைய ஒரு காலத்தில் நாங்கள் ஃபோன் கதைக்கிறதுக்கு இவ்வளோ காசு கட்டி கட்டி காய்ச்சி இருந்தாங்க. இன்றைக்கு அந்த அந்த பிரச்சனை எங்களுக்கு இல்லை. அந்த காசு பிரச்சனை செலவழிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இப்போ இல்லை. அதனுடைய அது ஒரு வகையில் எங்களுக்கு உதவியாக தான் இருக்குது.
இது உங்கள் அறிவையும் சிந்திக்கும் திறனையும் மட்டப்படுத்தி உங்களையும் அறியாமல் உங்களை படிப்படியாக அது தனக்கு வேண்டிய ரூபத்தில் உங்களை மாற்றுகிறது.
அடிமையாக்குவோம்.
நீங்கள் கிரெடிட் கார்டுடன் தயாராக இருப்பீர்களானால் உங்களுக்கு என்ன வேண்டும், எல்லா எல்லாவற்றையும் நான் தருகிறேன் என்று சொல்லி அது உங்களை மெல்ல மெல்ல இழுத்து உங்களை முடமாக்குகிறது.
முதலில் அது உங்கள் சமூக வலைத்தளத்துக்குள் இழுக்கும். பின்பு உங்களுக்கு அது என்ன தேவையோ அதை நான் தருகிறேன் என்று சொல்லி உங்கள் வீடு தேடியும் அனுப்புகின்றது. ஆக நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் காட்டை தயாராக வைத்து அதில் உங்கள் நண்பரை கொடுக்க வேண்டியதுதான். அது மருந்தையும் தருகிறது. நீங்கள் ஒரு ஆரோக்கியமற்றவர்களாக மாற்றி உங்களை நீங்களே ஒரு நோயாளியாக இருக்க வேண்டும் என்றும் விரும்புகிறது.
விருந்தும் தரு விருந்தும் தருகிறது.
நீங்கள் ஒரு நிரந்தரமான நோயாளியாளராக அல்லது ஒரு நிரந்தரமான கஸ்டமராக இருக்க வேண்டும். இந்த வலைத்தளங்களில் அவர்கள் விற்கும் குடிசைகளை, அவர்கள் விற்கும் மருந்துகளை நீங்கள் வாங்க தயாராகவும் இருக்க வேண்டும். அதுதான் இந்த சமூக வலைத்தளங்கள் இன்று மக்களுக்காக செய்யும் ஒரு மிகவும் பாரதூரமான விடயம். இது எத்தனை பேருக்கு விளங்கும், எத்தனை பேருக்கு விளங்க மறக்கிறது என்று தெரியவில்லை. உங்களுக்கு நேரம் போகவில்லையா? இல்லை உங்கள் ஃப்ரீ டைமில் என்ன செய்வதென்று தெரியாமல் தடுமாறுகிறீர்களா? நான் இருக்கிறேன், என்னை தொடுங்கள், தொடுகிறேன் மூலம் நான் உங்களுக்கு என்ன வேண்டுமோ தருகிறேன் என்று சொல்லுகிறது.
அதுதான் அதுதான் நானும் இந்த தலைமை முளைக்கும்னு சொல்லி ஒரு ஷாம்பு ஓயில்னு சொல்லி வித்தாங்க. வேண்டி நான் போட்டு பார்த்தேன், உள்ள மயிரும் போட்டு.
உள்ள மயிரும் போட்டுது. இப்படித்தான் இப்படி பல பேர் மாறினா நீங்க உண்மையை சொல்றீங்களே என்ன? சில பேர் காசை மாற்றி கொடுக்கிறார்கள், சில பேர் வாழ்க்கையை மாற்றி விடுகிறார்கள். இப்படி இந்த சமூக வலைத்தளங்கள் உங்களை மிகவும் மட்டமாகவும் உங்கள் உங்களை ஒரு கையாளாதத்தனமாக மாற்றி கொண்டிருக்கிறது. மக்களே உஷார், மக்களே நீங்கள் உஷாராகுங்கள், தேவைக்கு பயன்படுத்துங்கள்.
ஆளை ஆளையே சுத்தி விடுறது.
அதற்காக உங்களுக்கு இலகுவான அல்லது ஃப்ரீயான நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போய் கடத்திலே அதுக்கு நீங்கள் அடிமையாகி உங்கள் வாழ்வை இழக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். ஆகவே இந்த சமூக வலைத்தளங்கள் பேஸ்புக்கின் பாவனையை குறைத்துக் கொள்வதால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்படையும், உங்கள் வாழ்க்கை சிறப்படையும். நீங்கள் மக்களுடன் கதைப்பதை நீங்கள் நிறுத்து நிறுத்தாது உங்கள் உறவுகளுடன் கதைத்து பேசி சிரித்து மகிழுங்கள். வாழ்க்கை வளமானது. வாழ்க வளமுடன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.